இன்னைக்கு காலையில் பல ஆயிரம் வேலையை விட்டு இன்னைக்கு வந்தது காரணம் என்ன தெரியுமா? நீ ஃபெயில் ஆயிருவ. சரி, எங்கள் அக்கா கிட்ட நேற்றே கேக் சொல்லியாச்சு, பையன் ஃபெயில் ஆயிடுவா, சரி கேக்காச்சும் சாப்பிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சரி கேட்க சொல்லிட்டு எங்கள் அக்கா சரி காலையில் 8:30 மணிக்கு போயிடலாண்டா, யாருக்கும் சொல்லாத வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. சரி நானும் இங்கே வந்து நீ நம்பிக்கையோட சரி ஒரு ஃபெயில் ஆயிருவேன், நம்ம பையன் நம்ம ரத்தம் எப்படி நம்மளை விட்டு கொடுப்பான் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் இங்கே வந்து அவ அதே ரிசல்ட் எங்கள் கையாலே என்று கொடுத்து பாஸ் ஆக வேண்டிய ஒரு நிலைமை ஆகிப்போச்சு. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, நீ பாஸ் ஆனது கூட எனக்கு பிரச்சனை இல்லை, படித்து பாஸ் ஆனன்னு சொன்ன பாத்தியா, அது மட்டும்தான் என்னால் தாங்க முடியும். என்ன நான் சொல்ல உண்மைதானே? நீ எல்லாம் படித்து பாஸ் ஆனால் இப்போ நாங்களாம் படிக்காம பாஸ் ஆனோமா? சரி விடு, 10th pass ஆகிட்டாவே 12th கண்டிப்பாக ஃபெயில் ஆயிடும், அண்ணன் கூட இருக்கணும்.
என்னடா கண்டிப்பா 11th fail ஆயிருவியா?
பாஸ் ஆயிடுவேன்.
கான்ஃபிடென்ட்டா? இதே கை இப்படியே பிடிச்சி சொல்லணும் பாரு, நீ 11th 12th பாஸே ஆக மாட்டேன், எழுதி வச்சுக்கோ.
நான் பாஸ் ஆயிடுவேன்டா.
ஆக மாட்டேன். அப்படி ஆயிட்டீங்கன்னா நீ என்ன கேட்டாலும் சகலமும் நான் பார்த்துக்குவேன். நீ என்ன கேட்டாலும் நான் பார்த்துக்குவேன்.
ஃபெயில் ஆனா தான் ஏட்டா எல்லாம் பார்த்துப்பான். நீ பாஸ் ஆயிட்ட.
நீ 11th 12th நீ என்ன பாஸ் ஃபெயில் ஆகிட்டீங்கன்னா டபுள் மடங்காக பார்ப்பேன். பாஸ் ஆகிட்டீங்கன்னா ஒரு பர்சன்ட் இப்படி போகும்போது ஒரு பீடி கொடுத்து போலாம். பாஸ் ஆக நினச்சி எனக்கு இப்போ என்ன மன வருத்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா தூங்கிட்டு இருக்கிற மேலே கொதிக்க கொதிக்க சுடுதண்ணி எடுத்து ஊற்றுன மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ். உள்ளே எல்லாம் நெஞ்சு பட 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 படன்னு துடிக்குது. வண்டி ஓட்ட முடியுமா முடியாதா, தூங்கினா எந்திரிப்போமா எந்திரிக்க மாட்டோமா அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வர ஆரம்பிச்சிருச்சு. உள்ள போய் சேர்ந்துட மாட்டார். எதுக்குமே வந்து வாழ்க்கையில் நம்ம இவ்வளோ ஒரு அனுபவத்தில் பல விஷயத்த நம்ம பார்த்துருக்கோம் பண்ணியிருக்கோம். ஆனால் இவன் பாஸ் ஆகிற விஷயத்த வந்து ஏற்றுக்க முடியல.
ஏத்துக்கவே முடியல.
உடம்புல இருக்கிற நரம்பு சதை எல்லாமே அப்படியே தனித்தனியாக ஆடுது, தட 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 தடன்னு உதறுது. அப்படி ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காப்ப தம்பி. பரவாயில்ல, வாழ்க வளமுடன். ரொம்ப சந்தோஷம்.
எதிர்வாங்க.
அதாவது பையன் எதுக்காக ஃபெயில் ஆவான் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன்.
பையன் யார மாதிரி அப்படியே
பையன் அப்படி நம்மளோட ஜெராக்ஸ், நம்மளை பார்த்தா பையனை பார்க்க வேண்டியதில்லை. வர வர பசங்க எல்லாம் பாஸ் பண்ணி விட்டுறோம் நான்.
உன்னை பார்த்து உன்னை பண்ண மாதிரி.
ஆமாம், அதுதான் உண்மை. 10th result வரும்போது இந்த பக்கத்து ரூமில் அண்ணன் கட்டில் படுத்துட்டு இருக்கிறேன். முன்னத்த நாள் போய் வெல்டிங் ஒர்க் ஷாப் வேலை கேட்டு வந்தாச்சு, ஃபெயிலுன்னு கன்ஃபார்ம் ஆகிட்டேன். எங்கள் அம்மா வந்து எழுப்புது என்னைய, தம்பி பாஸ் ஆகிட்டேன் அப்படின்னு.
போக்குறோம்.
மனசே வெடிச்சிருச்சு. ஒரு செகண்டு நம்ம வாழ்க்கையே பாழாக்கிட்டாங்களே இப்படி பாஸ் பண்ணி. அந்த வருத்தம் எனக்கு இன்னும் இருக்குது. வேலைக்கு போனால் அந்த வருத்தம் இருக்கு. ஆனால் நீ வந்து
ஆனா அவன் தம்பி இருந்துட்டு வெக்கமேட்டு போய் இப்ப பாஸ் ஆயிருக்க.
மக்களே மக்களே,
நீ பேசினதெல்லாம் இவன் அப்படியே போட்டான்னு.
இதுக்கு மேலே எனக்கு என்ன சோகம் வேணும்? என் வாழ்க்கையே போச்சு.
ஆ
பொண்டாட்டி புள்ள இல்லாமல் கூட இருந்திருப்பாங்க.
ஆ.
இவன் பாசே என் குடும்பத்தையே கெடுத்துட்டான். சரி நான் போயிட்டு வரேன், பாய், டாட்டா.
പണിയുണ്ടോ?
நான் போய் ஒரு கோயில் ஃபங்க்ஷன் அடிச்சு காசு.
நானும் பாஸ் ஆகும்னு எதிர்பார்க்கவே இல்லை, ஆனால் பாஸ் ஆகிட்டேன். நான்.